New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாதம் நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற படம் தண்டேல்.
தண்டேல். ம்.
தண்டேல்னா என்ன?
தலைவன், லீடர், என்னென்ன அர்த்தம் சொல்றாங்க தெரியுமா?
ஓ, நமக்கு தண்டல்காரனை தெரியும், அவனும் ஒரு விதத்தில் லீடர் தான்.
ஆமா. லீடர் தான். குத்துட்டு வசூல் பண்றான்.
எல்லாருக்கும் காசை கொடுத்துட்டு நாட்டம் பண்ணிட்டு இருப்பான்.
ஆமா, ஆமா.
இது தண்டேல்னா லீடர் அப்படின்னாங்க.
ஆமாமா.
இது யார் லீடர்னா, இந்த மீனவ கிராமங்கள் இருக்குல்ல, அங்கேருந்து மீன் பிடிக்க போகிறப்போ ஒருத்தனை கேப்டன் மாதிரி வச்சுக்கிறாங்க.
ம். ஆமா. அந்த 27 பேர் போவாங்க.
இப்போ 22 பேர்.
22 22 பேர். ஆ.
அதில் ஒருத்தர் கேப்டன், அவர் தான் naga chaitanya.
யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம பாதுகாப்பா கொண்டு போய் பாதுகாப்பா கொண்டு வரணும்.
இவர் உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு கடலில் குதிச்சு அவங்கள கவர்ந்து பண்ணி கொண்டு வர்றாரு.
ம்.
டக்குன்னு ஒரு நாள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ ஒரு நாள் ஒரு பாகிஸ்தான்காரன் படகோட உடனே பெரிய கப்பல் வந்து புயல் அடிக்குது.
மோதும். புயல் அடிக்குது.
அந்த பீரியடில் அவன் விழுந்துட்டான்னா அவனை வடக்கு பக்கம் திருப்பி ஊருக்கு வர பார்க்குறாங்க.
அப்ப அந்த அந்த பக்கம் வடக்கு பக்கம் திருப்புறாங்க. ஆமா.
அதுக்குள்ளார ஒரு கப்பல் போட்டு மாட்டிக்கிடுச்சுன்னு பெரிய கப்பல் அதை மோதிடுது.
மோதிருது.
அதில் இருக்கிறவங்களை கவர்ந்து பண்ணணும்னு உள்ளே குதிக்கிறாப்புல ஒரு பாகிஸ்தான்காரன். அவனை கவர்ந்து பண்ணி கொண்டு வந்து போட்டால் பாகிஸ்தான் ஆர்மிகிட்ட மாட்டிக்கிறாப்புல, நேவிக்கிட்ட.
ம். மாட்டிக்கிறாங்க. ம்.
அவங்க கடற்படைக்காரங்க பிடிச்சி கொண்டு போய் எல்லை தாண்டி மீன் பிடிச்சிங்கன்னு சொல்லி தண்டிச்சிட்டான்.
இது வந்து உண்மையா நடந்த, ஏன்னா அந்த கிளைமாக்ஸ்ல அந்த கொண்டு வந்தது யார் போய் 22 பேர் மாட்டினது, பேப்பர் கட்டிங்ஸ்லாம் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த பேப்பர் கட்டிங்ஸ்லாம் போட்டாங்களா? இப்போது ஹீரோ அந்த மாதிரி போய் 22 பேர் அங்கே மாட்டிக்கிறாங்க.
ம்.
அவங்கள இந்தியா கொண்டு வர்றதுக்கு இந்திய தூதரகம் முயற்சி பண்ணுது.
ம்.
இவங்க ஒரு MP MLA எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க.
முயற்சி பண்றாங்க.
அதனால் இந்திய தூதரகம் அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் அமைச்சராக இருந்திருக்காங்க.
ஆமா.
அதே பேரை கொஞ்சம் ரிலேட்டடாக வேறு மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாமா. ஆ.
என்ன இவர் ஏன் வரணும்னு நம்மெல்லாம் ஆசைப்படுறோம் அப்படின்னா, இவருக்கும் சாய் பல்லவிக்குமான காதல், லவ்வோ லவ், லவ்னா லவ், அப்படி ஒரு லவ்.
லவ்வோ லவ். ஆமாமா.
சாய் பல்லவியை வந்து லவ் பண்ணாமல் இருக்க முடியுமா?
ஆமா. இல்ல படம் பார்த்த பாதி பேரு sai pallavi தான் லவ் பண்ணியிருந்தாங்க.
சாதாரணமானவனாலே இருக்க முடியாது, லவ் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு naga chaitanya சாதாரணமானவனே லவ் பண்ணுறப்போ naga chaitanya லவ் பண்ணாமல் இருப்பாரா?
ஆ. ஆமா. ஆமா.
நமக்கு வந்து naga chaitanya சாதாரணமாக தெரிகிறாரு, sai pallavi அப்படி தெரிகிறாங்க. அதுவும் இந்த டான்ஸ் ஐலேசா ஐலேசான்னு ஒரு பாட்டுக்கு
ஆமா. அந்த உண்மையிலேயே வந்து அந்த பரதநாட்டியம் டான்ஸ் ஆகட்டும். அப்புறம் இன்னொரு ஸ்டெப் அந்த திருப்பி ஆடுற அந்த ஸ்டெப் ரொம்ப நல்லா இருந்தது.
பரதநாட்டியத்தை வேற விதமாக ஆடுது. திருப்பி அந்த கையை ஆட்டி ஆடுறது. நேற்று கூட அந்த படம் பிரீமியர் ஷோவில் தேவி ஸ்ரீ பிரசாத் தேட்டர்லேயே ஆடி இருக்கிறாரு ஹீரோவோட சேர்ந்து, naga chaitanya கூட சேர்ந்து sai pallavi மாதிரி ஆடி இருக்கிறாரு.
ம். ஓ! ஆ. ஆடியிருக்காரு.
ஆனால் இந்த படத்தில் அவர் மியூசிக் ஆட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த விதத்தில் நல்லா இருந்தது.
ஒரு உண்மையிலே சாங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் இல்ல என்ன இல்ல அந்த படத்துக்கு என்ன தேவையோ அத குடுத்திருந்தாரு.
பிஜிஎம்மும் கொஞ்சம் கம்மி பீட்டு. உங்களுக்கு தெரியல, கங்குவா படத்துக்கு போன பல பேர் வந்து காது டெஸ்ட் பண்ண போயிட்டாங்க அந்த ரீ ரெக்கார்டிங் இது கேட்டு.
<laughs> இன்னுமா பாதிப்பு?
நிஜமா இப்போ வரைக்கும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச ஒரு செல்போன் கடை தம்பி சொன்னாப்புல, அவருக்கும் அந்த படம் பார்த்ததுலேருந்து காது அப்படியே அதிர்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்.
<laughs> ஓ! இல்ல நம்பாளு கோபி கூட அப்படிதான் கொஞ்சம் அந்த படம் பார்த்தா கொஞ்சம்.
நிறைய பேர் இருக்காங்க மென்மையான காது உடையவங்க.
ஆ.
உண்மை தலைவா, நான் கேட்டோம் நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன்.
உண்ம அதுதான். அ.
நம்மளாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான காது உடையவருங்கிறதுனால தப்பிச்சிட்டோம், இல்லைன்னு வச்சுக்கிங்க ஜவ்வு கிழிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் தப்பிச்சு. இல்ல எப்படி இந்த கொரோனால தப்பிச்ச மாரி நம்மலாம்.
ஆனால் இந்த படத்தில் கரெக்டாக போட்டிருக்காரு. அங்கே நான் அந்த படத்துக்கு நம்ம திட்டினதுனாலே என்னவோ தெரியல, தேவிஸ்ரீ அதை போட்டிருக்கிறாரு.
போட்டுருக்காரு. இல்ல, இல்ல. கரெக்ட்டா என்ன தேவையோ அத கரெக்ட்டா
பாட்டெல்லாமும் நல்லா இருக்குது. அதுவும் இந்த ஐலசா ஐலசா பாட்டு இன்னும் 2 ட்ரிப் படத்தை பார்க்கலாங்கிற அளவுக்கு இருக்குது.
ஆமாமா. இல்ல உண்மையிலேயே வந்து
இவங்க லவ் போர்ஷன் அவ்வளோ பிரமாதம். நாகசைதன்யா
அது அந்த லவ் போர்ஷன் சொன்ன மாரி இந்த பாட்டு அந்த லொகேஷன சூட் பண்ண விதம் சூப்பரா இருந்தது.
மச்ச தேசத்துலேருந்து மீன் பிடிக்க போகிறாங்க.
ம்.
போனால் 9 மாதம் வரமாட்டாங்க, 3 மாதம் தான் ஊரில் இருப்பாங்க.
வரமாட்டாங்க. வருவாங்க.
3 மாதம் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இடையில 1 மாதம் கேப்பு.
ம். ஆமாமா.
இப்படி போயிட்டு வரப்போ இவங்க அப்பா அந்த அப்படி போனதில் ஒரு நாள் கடலில் விழுந்து இறந்துடுறாரு.
இறந்துறாரு.
யார்? நாகசைதன்யா அப்பா.
அப்பா.
இந்த பக்கம் பப்ளுவோட அம்மா, அது ஹீரோயினோட அம்மா, பப்ளுவோட ஒய்ஃபு பப்ளு பிருத்திவிராஜ்,
ஆமா. ஒய்ஃபு. ஆமா. இவரு கடலுக்கு போனதால அந்த அம்மா உடம்பு சரியில்லாம இறந்து
அந்த அம்மா உடம்பு சரியில்லாம வந்து ஹார்ட் அட்டாக்ல டப்புன்னு போயிடுறாங்க.
போயிடுறாங்க.
பக்கத்தில் காவந்து பண்ண ஆள் இல்லை.
ஆமா.
இதனால் இது இல்லாமல் ஊரில் இன்னும் 2-3 பேர் மைம் கோபிடிலாம் கடலுக்கு போனவரும் அப்படியே தூக்கிட்டு வராங்க பாடியா.
ம்.
இதை பார்த்துட்டு இந்த பொண்ணு, நீ வேலைக்கே போக வேண்டாம், நீ மீன் பிடிக்க போக வேண்டாம், மீன் பிடிக்க போகாம மீனை சோத்துக்கு என்ன பண்ணுவான் அப்படின்றது.
ம். ஆமா. என்ன பண்ணுவான்? ஆனா அதுல டயலாக் நல்லா இருந்தது. அவர் சொல்லுவாரு, "ஏய் இத்தன வருஷமா போயிட்டு இருக்கேன். நான் போனா தானே கடல் தான் எனக்கு பலம்."
நான் தாண்டி உங்களுக்கெல்லாம் தண்டேல், நான் போடலாம் சொல்லி அதை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு அன்னையிலேருந்து இந்த பொண்ணு பேச மறுத்துனும்.
தண்டல் அது. ஆமாமா. மறுத்துரும்.
இந்த சோகத்தோடயே கடலுக்கு போவார்.
ம்.
திரும்பி வர்றதுக்குள்ளாரையும் புயலும் காத்துமா போட்டு தள்ளிடும்.
அங்க பாகிஸ்தான்ல.
போய் பாகிஸ்தானில் மாட்டிப்பார் பார்டர் தாண்டினதுனால.
சிறை மாட்டிப்பாங்க. ம்.
அங்கேருந்து இந்த 22 பேரும் தப்பித்தனரா இல்லையா?
ம்.
கடைசியில் கூட ஒருத்தன் மாட்டிக்கிறான், சரியான ஆதார் card ID card இல்லாதனால.
ஆமா. ID Aadhaar card இல்ல. இல்லாதனால. ஆமாமா.
அவன் வந்தால் தான் நான் போவேன்னு சொல்லி தன் காதலிக்கு என்ன நடக்க போகுது, காதலே போனாலும் நான் இருப்பேன், காப்பாற்றுவேன் அப்படின்றாரு.
ஆ. போனாலும் கூட வந்தவன காப்பாத்தணும் அப்படின்னு.
அப்போ உன் காதல் என்ன ஆகும் அப்படின்னா, உன் காதலி கல்யாணம் பண்ணிக்க போறாளே அப்படின்னு கேட்டால், என் காதல் காவந்து பண்ணும், காதல் பார்த்துக்கும் அப்படின்ட்டு அவங்க கல்யாணத்தை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ஆமா. காதல் காதல பார்த்துக்கும். ம். சூப்பர்.
2 பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா?
ம்.
அவங்களுக்கு மாப்பிள்ளையும் அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி வந்து போறாரு நம்ம கருணாகரன்.
கருணாகரன். ஆனா உண்மையிலேயே அப்பாவி மாப்பிள்ளையா?
அப்பாவி மாப்பிள்ளை, ஆனால் தெரிஞ்சே ஹெல்ப் பண்ணுறாரு.
ம்.
கடைசியாக இவரும் இந்தியாவுக்குள்ளார வர்றதுக்கு, அதாவது ஊருக்கு வர்றதுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமாமா. ம். இல்ல இந்த மாரி நல்ல மனுஷங்க நெறைய பேர் இருக்காங்க. கருணாகரன் மாரி ஒரு நல்ல மனுஷன் நெறைய பேர் இருக்காங்க.
இல்லை ஒருவேளை அதில் ஒரு உள்குத்தும் இருக்கும்.
ம்.
ஒருவேளை இவன் கல்யாணம் பண்ணி இவனை பிடிக்காம டைவர்ஸ் ஆனால் திருப்பி ஒரு ட்ரிப்பு நம்ம மட்டும் வரமாட்டாங்களாங்கிற ஏக்கமும் இருக்கலாம்.
இந்த மாரி ஒரு பொண்ணு <laughs> இருக்கு இருக்கலாம்.
ஓகேவா?
ம். ம்.
மொத்தத்தில் இந்த படம் ஒரு அழகான ஒரு காதல் காவியம்.
ஆமா.
கூடவே மீனவ கிராமங்கள்லாம் அழகாக டீட்டெயில் பண்ணியிருக்குது.
டீட்டெயில் பண்ணியிருக்கு.
குஜராத் போய் ஆந்திரா மீனவர்கள் வந்து ஒரு சேட்டுக்கிட்ட படகு எடுத்துகிட்டு போய் சம்பாரிச்சிட்டு வராங்க, மீன் பிடிச்சிட்டு வராங்க அப்படிங்கெல்லாம் புதுமையான தகவலாக இருக்குது.
மீன் பிடிக்கிறதாகட்டும். ஆமாமா. ம். ம்.
பேன் இந்தியா மூவியாக வந்திருக்குது.
ஆமா.
Naga Chaitanya கொஞ்சம் நமக்கு வந்து இன்னும் செட் ஆகலை நம்ம ஊருக்கு.
செட் ஆகல. ஆனா இருந்தாலும் மத்த படங்களுக்கு Naga Chaitanya இந்த படத்துல ஓகே.
இந்த படத்தில் கச்சிதமாக இருக்கார், தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஆமாமா. ஆமா. ஏன்னா மீசெல்லாம் இல்லாம ஒரு எங்க ஒரு
மொத்தத்தில் எனக்கு என்னமோ இந்த படம் தெலுங்கு படம் மாதிரியே தெரியல, பேன் இந்தியா படம் மாதிரி, தமிழ் படம்
இல்ல உண்ம டப்பிங் அவ்ளோ ஏன்னா தமிழ் ஆர்டிஸ்ட் அவ்ளோ பேர் இருந்தாங்க.
அவ்வளோ பேர். அதுதான் சொல்ல வந்தேன். ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்திவிராஜ், மைம் கோபி, மைம் கோபி, கருணாகரன் செகண்ட் ஹீரோ கிட்டத்தட்ட வேற லெவலில் இருக்காப்புல.
ஆடுகளம் நிறைய ஃபுல் ரோலு படம் ஃபுல்லா இருக்காரு அவரு தான். ஆமா. ஆ.
அதனால வந்து திவ்யா பிள்ளை இவங்க எல்லாமே, ராவ் ரமேஷ், கல்பலதா, கல்யாணி நடராஜன், மகேஷ் அச்சந்தா, கிஷோர் ராஜ் வசிஷ்டா இப்படி எல்லாரும் நடிச்சிருக்கிறாங்க.
ம். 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 இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒருத்தர புடிச்சிருக்குமே? sai pallavi அண்ணி.
அண்ணி கேரக்டர். ஏன் எனக்கு ஹீரோட அம்மா கேரக்டர் பிடிக்கும். புஷ்பா 2ல அவங்க தானே அம்மா, புஷ்பாவோட அம்மா அவங்க தானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, அந்த அம்மாவை.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஓ! சரி, சரி, சரி.
சந்து மொண்டேட்டி அவர் தான் வந்து இந்த பொண்டாட்டி பிரிஞ்சா என்னங்கிற கதை, கஷ்டங்கிற கதையை எடுத்திருக்கிறாப்புல, பிடிச்சிருக்கிறாப்புல.
ஓ! எவ்வளோ கஷ்டம். ஆமா. சந்து பொந்துலாம் போய் தேடி புடிச்சிருக்காரு இப்போ.
இந்த படத்துக்கு ஷியாம் தத் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக், நம்ம சொல்லிட்டோம்.
மியூசிக் சூப்பர்.
நவீன் நூலியோட படத்தொகுப்பும் பக்கா தொகுப்பு உண்மையாகவே.
பிரமாதம். ம். ம்.
கார்த்திக் தீபாவோட கதை கிரிப்பாக இருக்குது.
நல்லா இருக்கு.
உண்மையாக கதையை ஒருத்தர்கிட்ட வாங்கி இந்த மாதிரி இயக்குநர்கள் பண்ணால் அந்த படம் அழகாக வருது.
சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையிலே அந்த எனக்கு
உண்மையாக இந்த படத்துக்கு விடாமுயற்சின்னு பேர் வச்சிருக்கலாம்.
<laughs>
ஏன்னா அந்த பாகிஸ்தான்லேருந்து எல்லாரையும் விடாமுயற்சியோட திருப்பி கொண்டு வராருல்ல, உண்மையாக நல்லா இருக்குது.
கொண்டு வர விடாமுயற்சி போய் கொண்டு வர்றாரு. ஆமா, ஆமா, ஆமா. இது வந்து உண்மை ஸ்டோரினால நம்ம படம் பார்க்குறப்ப நம்ம கொஞ்சம் சினிமாத்தனமா இருந்தாலும் சரி, ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு 22 பேரு ஒரு இந்திய ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் போய் கொண்டு வந்துருக்கான், அது பெரிய விஷயம் தான்.
பெரிய விஷயம்.
ஆமா.
மொழி தெரியாத தேசத்துல, அதுவும் இந்தியர்கள்னாலே ஜனகணமன பாட சொல்லிட்டு தேசிய கீதத்தை பாட சொல்லிட்டு செவுத்துல மூத்திரம் அடிக்கிற பாகிஸ்தானியர்கள்ட்ட தப்பி வர்றதெல்லாம்,
ஆ. தேசத்துல ஆ. ஆமா. செவுத்துல இன்னொன்னு உங்க கரெக்ட்டா ரிலீஸ் பண்ற டைம்ல ஆர்டிகிள் 370.
அதோட ஒருத்தனுக்கு சுண்ணத்து மாதிரி ஒன்று பண்ணி விடுவானுங்களே, ஐயோ இந்த சின்ன பையனுக்கு கொடுமை, மாஞ்சா நூலை வச்சு வெட்டியிருப்பானுங்க.
ஆமா, ஆமாமா. ஐயோ! அது இன்னும் கொடும. அது பாருங்க இவங்க ரிலீஸ் பண்ற நேரத்துல வெட்டி பண்ணுங்க. இல்ல அப்படிதான் ஃபர்ஸ்ட்லாம் பண்ணுவாங்களாம்.
ஓ ஓ ஓ ஓ ஐயோ.
இப்பதான் வந்து லேசர் வந்துச்சு. அப்பலாம் நூல் தானா. இப்ப இன்னொன்னு என்னன்னா, அவங்கள வர்றப்போ அந்த ஆர்டிகிள் 370 காஷ்மீர் நமக்கு தான் சொல்லி ஒரு சட்டத்த கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா?
அதே மாதிரி
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இன்னும் சூப்பரா இருந்தது அது.
கிரிப்பா இருந்தது. இல்லை ஒரே ஒரு இடம் நம்ப முடியாதுன்னா அந்த ஊர்ல அவ்வளோ பெரிய அந்த இந்தியக்காரனை கண்டாலே அடிக்கணுங்கிறவங்கள்ட்ட இவங்க தப்பிச்சு ஜெயிலுக்கு வர்றது தான் கொஞ்சம் நம்ப முடியாது இருந்தது.
ம். ஆமா. அவ்வளோ பேரு.
ஆனால் பாகிஸ்தான் சிறையிலெல்லாம் இவங்க ஒன்றும் அதிகப்படியாக நடந்துக்கல. ஒரு இந்தியாக்காரன் ஜெயிலில் மாட்டினா எந்த அளவுக்கு இருந்துட்டு வர முடியுமோ அதை அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாமா. என்ன ஆமா.
ஹீரோங்கிறனால அங்கே 10 பாகிஸ்தான்காரனை அடிச்சுட்டு வெளில வர்ற மாதிரிலாம் இல்லை.
ஆமா.
அந்த விதத்தில் படத்தை பாராட்டணும்.
இல்ல அவன் முதல்ல ஒரு வார்த்தை சொல்லுவான். இது வந்து இந்தியா பிரச்சனை. இவன் இவன் தனி ஏன்னா இது வந்து நம்ம நாட்டோட பிரச்சனைடா.
பல பேரோட
நீங்க எதுவும் கை வச்சிடாதீங்கன்னு முதல்ல அந்த போலீஸ்காரன் சொல்லுவான்.
அழகா அழகா இருக்கும். அது அந்த போலீஸ்காரன் கேரக்டர்ல நடித்தவர் தான் இவர், அந்த அந்த மிலிட்ரி ஆஃபீஸர், அந்த பிரகாஷ் பலவாடி, பாகிஸ்தான் சிறை அதிகாரி.
அவன் உண்மையா பாகிஸ்தானி மாரியே இருக்காருப்பா. ஆமா. ஆமாமா.
திவ்யா பிள்ளை தான் நீங்கள் சொன்னீங்களே எனக்கு பிடிக்கணும், அந்த சந்திராக்கா கேரக்டர்.
ஆமா. அ.
ஓகேவா? மொத்தத்தில் இந்த
ம். தண்டேல்.
தண்டேல் உண்மையா தண்டல்காரன் காட்டுற கடுமையோட உண்மையா ஒரு அருமையான படமா தண்டேல் அப்படிங்கிற பேரை பார்த்துட்டு நீங்க விட்டுறாதீங்க.
ம். ம்.
தண்டேல்னா லீடர்.
ம்.
இந்த படத்துல காதல் லீடராகவும் இருக்கிறாரு, தான் எடுத்துக்கிட்ட தொழில் தர்மத்திலையும் லீடரா இருக்காரு.
லீடரா இருக்காரு. சூப்பர்ண்ணா.
அதுதான் தண்டேல். நன்றி.
ஒரு பஞ்சு.
அதான் தண்டேல் லீடர்ஷிப்பை, காதல், மோதல் எல்லாத்துலேயும் லீடரா இருக்காரு ஹீரோ.
ம். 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 நம்ம sai pallavi.
சாய் பல்லவியை பத்தி பேசினா எனக்கு நான் பேச்சு வரமாட்டேங்குது தலைவா.
என்ன வர வர இவ்வளோ அழகாயிட்டாங்க.
இருக்க இருக்க அப்படி அழகா வராங்க. இந்த 10 வருஷம் 20 வருஷம் ஒயின் பாட்டில் மாரி ஆகுறாங்கப்பா அவங்க.
ஆமாமா.
இல்ல, தயவு செஞ்சு சாய் பல்லவிக்காக இந்த படத்தை போய் பாருங்க.
பாருங்க, கண்டிப்பா கண்டிப்பா சாய் பல்லவிக்காக கண்டிப்பா பார்க்கணும்.
ஆமா.
ஒரு தேசப்பற்றுக்காகவும் இந்த படத்தை பார்க்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
sai pallavi பற்றுக்காகவும் பார்க்கலாம், தேசப்பற்றுக்காகவும் பார்க்கலாம்.
ம். பார்க்கலாம்.
ஆமா, நன்றி, வணக்கம்.
இதுதான் டயலாக். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.